அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபீயினா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வழியை சற்றும் தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுவதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களிலிருந்து அதிகம் அதிகமான ஹதீஸை அறிவித்தவர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அப்பேற்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றார்கள், எப்படி அதிக அதிகமான ஹதீஸை அறிவித்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு யமனை சார்ந்தவர். யமனில் தவஸ் கோத்திரத்தை என்னும் கோத்திரத்தை சார்ந்தவர். யமனில் இருந்து ஒரு கூட்டம் மதினாவிற்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹும் இருக்கிறார்கள். மதினாவிற்கு வந்த பிறகு எங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்கிறார்கள். மக்கள் சிலர் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபர் போரில் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். உடனே அந்த கூட்டத்தினர் கைபர் போரும் கைபர் என்னும் ஊருக்கு போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹும் மற்றும் அந்த கூட்டத்தினாரும் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்த கடைசி 4 வருஷத்தில் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதுக்கு முன்னாடி இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹுலாம் இருந்தாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்புறம் அவங்கள விட இவங்க எப்படி அதிக அதிகமான ஹதீஸ் அறிவித்தாங்க தெரியுமா? ஏன்னா மற்ற சஹாபாக்களுக்கெல்லாம் வேலை இருந்தது, வியாபாரம் இருந்தது, மற்ற மற்ற தொழில்கள் இருந்தது. ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் இருக்கிறதும் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை மனனம் செய்திருந்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வேலையாக இருந்தது. மேலும் மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு திண்ணை தோழர்களின் தலைவராக இருந்தார்கள். திண்ணை தோழர்கள் என்பவர்னா யார் என்று சொன்னால், மஸ்ஜித் நபவிக்கு வெளியே ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில் ஒரு கூட்டம் உட்கார்ந்திருக்கும். அந்த கூட்டத்திற்கு என்ன வேலை என்று சொன்னால், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய அனைத்து ஹதீஸையும் மன்னனம் செய்கிறது தான். அப்பேற்பட்ட கூட்டத்திற்கு தலைவராக இருந்தவர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. அவங்க எப்படி சாப்பிட்டாங்க? அவங்க கூறுறாங்க தன்னோட பசியை பற்றி, நான் பசித்திருக்கும் போது நான் மயங்கி விடுவேன். அந்த மயக்கம் சில சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் வந்து எனக்கு உதவி செய்வாங்க. ஒரு தடவை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் என்னோட பசியின் கஷ்டத்தை கூறினேன். அப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு பை நிறைய பேரிச்சம்பழத்தை தந்தார்கள். அந்த பேரிச்சம்பழத்தை நான் வாங்கி கொண்டு நீண்ட நீண்ட காலமாக சாப்பிட்டேன். அது தீரவே இல்லை. இது பத்தாதுன்னு மற்ற சஹாபாக்களுக்கும் கொடுத்தேன். அது தீரவே இல்லை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பின்னு அந்த பை காணாக போய்விட்டது. அப்பேற்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கடைசி காலத்தில் எப்படி தெரியுமா இருந்தாங்க? பஹ்ரைன் என்னும் ஒரு ஊருக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் முன்னாடிப்பட்ட கஷ்டத்தின் காரணத்தினால் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய செல்வனாகக்கூடிய தகுதியை கொடுத்தான். அவங்களுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அப்புறம் எப்படி அதிக அதிகமான ஹதீஸ்கள் அறிவித்தாங்க தெரியுமா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் ஒரு தடவை போய் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். ஆனால் எனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. நீங்கள் கூறுறதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதி வச்சுக்குவாங்க. ஆனால் நான் நீங்கள் சொல்கிறத அப்படியே மனப்பாடம் செய்வேன். இதன் காரணமாக எனக்கு மனப்பாட சக்தியை அதிகரிக்கும் வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள் என்று கூறுவார்கள். அப்போது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துண்டை விரிக்க சொன்னார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அதன்படி கட்டுப்பட்டு ஒரு துண்டை விரித்தார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரம்மையிலே ஒரு பொருளை அந்த துண்டில் வைத்தார்கள். அதை அப்படியே நெஞ்சில் அணைத்திக்க சொன்னார்கள். அதன் பிறகு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை கூட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு மறக்கடிக்கவில்லை. இதன் காரணமாக தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு 5364 ஹதீஸ்களை மனனம் செய்து அறிவிக்கும் செய்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளும் அதிகம் அதிகமான ஹதீஸ்களை மனனம் செய்து பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.